உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பிரம்ம யோகம்னா என்னங்க?
மரணமில்லா பெருவாழ்வு, பிறவியில்லா பெருவாழ்வு, அந்த வாழ்வை நோக்கி கொண்டு போறதான் பிரம்ம யோகம். நம்ம யோகம் பண்றதுனால பணமாக இருந்தாலும் சரி, ஆபரணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம அதை ஈஸியா ஈர்த்து உள்ளார வச்சுக்க முடியும். யோகம் செய்யும் பொழுது அவங்களுடைய கர்ம வினைகள் மொத்தமாக தீரும் பொழுது பெண்களுக்கு உண்டான தேவைகள் அனைத்தையுமே இதுல வந்துடும். பெண்கள் யோகம் பண்ண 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 அவங்களுடைய
எல்லாமே இந்த அதிகாலையில இருந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துலதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்ன ரீசன் சார்?
பிரபஞ்சம் எல்லா நேரத்திலயுமே உங்க கூட கனெக்ட்ல தான் இருக்கு. பட் ஏன் பர்டிகுலரா அந்த 3, 3:30, 3:30 to 4:30 சொல்றாங்க அப்படின்னா, வள்ளலாரெல்லாம் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் தூங்கினாரு. அந்த தூக்கமே வேணாங்கிறாரு. அப்போ அந்த சோல், அந்த ஆத்மாவுடைய எனர்ஜி எப்படி இருந்துங்கன்னு கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. தியானம் அப்படின்றது 11 மணிக்கு மேல பண்ணக்கூடாது. முறைப்படி அதை கத்துக்காம பண்ண ஆரம்பிக்கும் போது, தீட்சை கொடுக்கும்போது உங்களுடைய கர்ம வினைகள்ன்றது சீக்கிரமா விரைவா குறைய ஆரம்பிச்சோம். இதுக்குதான் வந்து தீட்சை வாங்கி பயிற்சி பண்ணுங்க அப்படின்றதுக்கான முக்கிய காரணம்.
நீங்க தீட்சா வாங்கியிருக்கீங்களா?
தீட்சை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியாக நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க பிரம்ம ஸ்ரீ திரு ஹரிஷ் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
குருவே சரணம். வணக்கம்.
சார், முதல்ல பிரம்ம யோகம்னா என்னங்க சார்? முதல்ல அந்த பிரம்ம யோகம் பண்றதுனால ஆண்களுக்காகட்டும் பெண்களுக்காகட்டும் என்ன மாதிரியான நன்மைகள் வந்து ஏற்படுது?
பிரம்ம யோகம் அப்படின்னா உங்களுக்கு பதில் அதுலயே கிடைச்சிருது. பிரம்மம் அப்படின்றது அழிவில்லாதது, அழிவற்ற தன்மையை தான் பிரம்மம் அப்படின்னு சொல்லுவோம். இங்க நம்ம உடல் எடுத்து உடல் எடுத்து உடல் எடுத்து மறுபடியும் மறுபடியும் அந்த ஆத்மா அப்படின்னு செத்து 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 இங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கு. பட் இங்கிருந்து அது காப்பாத்தி அதுக்கு மரணமில்லா பெருவாழ்வு, பிறவியில்லா பெருவாழ்வு, அந்த வாழ்வை நோக்கி கொண்டு போறதான் பிரம்ம யோகம் அப்படின்றது. பட் இதை யோகம் செய்ய செய்ய இங்க என்ன கிடைக்கும் அப்படின்னா எல்லாமே ஈர்க்க முடியும். பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு ஈர்ப்பு விதியில தான் இங்க இயங்கிட்டு இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம இங்க நின்றுகிட்டு இருக்கோம்னா கூட இங்க இவ்வளவு மண் துகள்கள் இருக்கு. இது எல்லாமே ஒரு ஈர்ப்பு விதியில சேர்த்து தான் பிடிச்சிருக்கு. நம்ம கையில எடுத்து பார்க்கும்போது இப்படி கொட்டணும்னா எல்லாம் திரி திரியா தான் கொட்ட ஆரம்பிச்சிடும். ஆனா இது ஒரு பிடிப்பு இங்க பிடிச்சிக்கிட்டு இருக்குல்ல, அப்போ பிரபஞ்சம் ஒட்டு மொத்தத்தையுமே ஈர்த்து தான் வச்சிருக்கு. இப்போ சூரியனை பாத்தீங்கன்னா சூரியனை சுத்தி 9 கோள்களும் சரி இழுத்து இழுத்து தான் பிடிச்சி அது ஒரு ப்ராசஸ்ல நடந்துட்டு இருக்கு. அப்ப யூனிவர்ஸும் இங்க எதுவா இருந்தாலும் அது நம்ம ஈர்க்க முடியும். எப்படின்னா நம்ம யோகம் பண்றதுனால நம்ம இங்க என்ன வேணாலும் ஈர்த்து தக்க வைக்க முடியும். ஸோ அது பணமாக இருந்தாலும் சரி, ஆபரணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம அதை ஈஸியா ஈர்த்து உள்ளார வச்சுக்க முடியும்.
ஓகே. இப்போ பெண்கள் செய்வதனால என்ன நன்மை, ஆண்கள் செய்வதனால என்ன நன்மை கேட்டிருந்து ஒரு தனித்தனியா ஏதாவது நன்மைகள் இருக்கா இந்த மாதிரி யோகம் பண்றதுனால?
கண்டிப்பா நன்மை இருக்கு. இப்ப நிறைய பேர் என்னன்னா, ஆண்கள் வந்து தனியா யோகம் பண்றவங்களும் இருக்காங்க, பெண்கள் தனியா யோகம் பண்றவங்களும் இருக்காங்க. ஆனா பட் இது ஆண்கள் பண்றதுனால, இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன்ல, இப்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன். ஏன்னா ஆண்கள் அப்படின்றது இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் சூழல்ல ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏன்னா கமிட்மெண்ட் அப்படி இருக்கு இந்த பொருளாதார வாழ்க்கையில. ஸோ யோகம் பண்ண பண்ண அவங்களுக்கு உண்டான அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது கிடைக்கும். பட் இவங்க அதை நினைக்கிறதே இல்லை. ஆனா அது நினைக்கிறதுக்கும் ஒரு முறை இருக்கு. அது சரியான முறையில உட்காந்து யோகத்தின் மூலியமா நம்ம அமர்ந்து நம்ம அந்த பயிற்சியை பிரம்ம யோகம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயிற்சிகள் பண்ணும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது யோகத்தின் மூலியமாவே ஈர்க்க முடியும். நான் சொல்றது புரியுதுங்களா? ஆனா பெண்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, பெண்கள் பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரகிள்ல இருக்கிறது பெண்கள் தான். ஏன்னா ஆண்கள் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல வந்து வெளியே வேலைக்கு போயிடுறாங்க. அவங்களுக்கு உண்டான ஒரு பொருளோ ஒரு பொருளாதாரமோ ஒரு பொருள் வாங்கணும்னாலும் அவங்களுக்கு பணம் இருக்கு. ஆனா பெண்களுக்கு அப்படி இல்லை. நிறைய இடங்கள்ல, ஒரு சில இடங்கள்ல இப்ப நீங்கெல்லாம் வந்து இங்க ஒர்க் பண்றீங்கன்னா கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் வந்திருக்கீங்க. பட் ஆனா இன்னைக்கும் கிராமப்புறங்கள்லயும் மற்ற இடங்களை பாத்தீங்கன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பெண்கள் அப்படின்றவங்க. ஆனா யோகம் செய்யும் பொழுது அவங்களுடைய கர்ம வினைகள் மொத்தமாக தீரும் பொழுது பெண்களுக்கு உண்டான தேவைகள் அனைத்தையுமே இதுல வந்துடும். நான் சொல்றது புரியுதுங்களா? ஸோ பெண்கள் யோகம் பண்ண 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 அவங்களுடைய ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அப்படின்றதும் குறைய ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? ஒரு ஆண் ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையிறதை விட சீக்கிரமா அந்த நிலைக்கு போறதை விட பெண்களால தான் முடியும். ஆனா பெண்கள் முழுசா மாயையில சிக்கி இருக்கிறதுனால அவங்க இன்னும் அந்த ஸ்ட்ரகிள் கீழேயே இருக்காங்க. ஏன்னா பெண்களுக்கு இயல்பாவே ஆசைகள் அப்படின்றது கொஞ்சம் அது இறைவனாலே இயற்கையாவே ஆசைகள் அப்படின்றது அதிகம் தான். அதனால அவங்கள குறை சொல்றது இல்லை. பட் பயிற்சி பண்ண பண்ண அவங்களுக்கும் அவங்களுடைய கர்ம வினையும் தீர்ந்து அவங்களும் சீக்கிரமா அந்த தன்மைக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க.
பொதுவாகவே பாத்தீங்கன்னா அந்த தியானம் பண்றதாகட்டும், இல்ல யோகா பண்றதாகட்டும், இல்ல நீங்க சொன்ன மாதிரி யோகமாகட்டும், எல்லாமே இந்த அதிகாலையில இருந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துலதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்ன ரீசன்ஸ் கேட்டா பிரம்மன் அப்பதான் வந்து பிரம்மன் விழிக்கிற நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபஞ்சத்து கூட அப்பதான் சீக்கிரமா கனெக்ட் ஆக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த மாதிரி நேரங்கள்ல பிரபஞ்சம் நம்ம கூட கனெக்ட்ல இருக்காதா?
பிரபஞ்சம் எல்லா நேரத்திலயுமே உங்க கூட கனெக்ட்ல தான் இருக்கு. பிரபஞ்சம் உங்க கூட கனெக்ட்ல இல்லைன்னா நீங்க செத்துட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க இங்கிருந்து போயிட்டீங்க, எக்ஸைட் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். எக்ஸைட்னா இங்கிருந்து மேல சொல்லல, இங்கேயே எக்ஸைட் ஆகி மறுபடியும் வேற ஒரு உடல் எடுத்து நீங்க வர போறீங்கன்னு அர்த்தம். பட் ஏன் பர்டிகுலரா அந்த 3, 3:30, 3:30 to 4:30 சொல்றாங்க அப்படின்னா, அந்த நேரத்துலதான் ஈத்தர்னு சொல்லக்கூடிய இல்ல காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய எனர்ஜி அதிகப்படியா உள்ளுக்குள்ளார பொழியுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பகல் நேரங்கள்ல எல்லா ஆத்மாக்களும் இங்க முழிக்க ஆரம்பிச்சிருது. எல்லா ஆத்மாக்களுமே முழிச்சு பல எண்ண அலைகளை எல்லாம் பாத்தீங்கன்னா மாயை தான். ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷனு, ஆசை, இந்த மாதிரி பொருளாதார ரீதியா ஓடுறதுனால அவ்வளோ எனர்ஜிஸ் அதாவது நெகட்டிவும் இங்க ஸ்ப்ரெட் பண்ணும்பொழுது நம்மளும் விழிச்சு அது கூட ஓடும்போது தான் நம்ம ஈவினிங்கா நம்ம சார்ஜ் இறங்குன மாதிரி சீக்கிரமா லோவாகி தூக்கத்துக்கோ எப்பயுமே சோர்வாகவோ இருக்கிறதுக்கான காரணம். பட் அதிகாலையில எழுந்துக்கும் பொழுது எல்லாமே தூங்கி இருப்பாங்க. தூக்கமே வராதவனும் அந்த நேரத்துல தூங்கிட்டு இருப்பான். அப்ப எல்லா ஆத்மாக்களும் அந்த நேரத்துல தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம விழிச்சு உட்காரும் போது என்ன ஆகுதுன்னா, அதிகப்படியா பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்னு நமக்குள்ள இன்ஜெக்ட் ஆகுது. ஆனா அந்த நேரமும் இங்க பயிற்சி பண்றோம் அப்படின்ட்டு போய் பிராணாயாமம் பண்ணிக்கிட்டு இருந்தா அது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா பிராணாயாமம் பண்றது மூச்சு பயிற்சி. பிராணாயாமம் பண்ணிட்டு நீங்க காலையில வாக்கிங் போகலாம், ஜாக்கிங் போகலாம், எப்படி பண்ணலாம். ஆனா 3:30 மணிக்கு யோகம் பண்ணணும். பிரம்ம யோகம் பண்ணும்போதுதான் பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்றது நம்ம அதிகமா ஈர்த்து வச்சுக்க முடியும். அந்த ஃபியூல் அதிகமா ஆக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதீத சக்தியை கொண்டு நம்ம இங்க இயங்க முடியும். நம்ம இயங்கினா தானே நமக்கு இங்க ஒரு நீங்க பொருளாதாரமே நமக்கு வரும். ஆனா நம்ம ஈவினிங் தான் சார்ஜ் இறங்கிருதே, நமக்கு அந்த எனர்ஜி லோ ஆயிருது. அப்ப நம்ம தூக்கத்துக்கு போயிடுறோம். வள்ளலாரெல்லாம் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் தூங்கினாரு, அந்த தூக்கமே வேணாங்கிறாரு. அப்போ அந்த சோல், அந்த ஆத்மாவுடைய எனர்ஜி எப்படி இருந்துங்கன்னு கொஞ்சம் யோசிச்சுப்பாரு.
இப்ப தியானம் வந்துட்டு எந்த நேரத்துல வேணாலும் பண்ணிக்கலாமா? நம்ம நினைச்ச நேரத்துல இப்ப எனக்கு தியானம் பண்ணணும் அப்படின்னா பண்ணலாமா? இப்ப டைம் நேரம் காலம் பார்க்காம தியானம் பண்ணுனா சரி வரும்னு நினைக்கிறீங்களா? அது சரியா?
தியானம் பண்றதுக்குன்னு ஒரு முறைகள் இருக்கு. இங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நம்ம இன்னும் எளிமையா சொல்லணும்னா இறைவன் பேயின்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா 2 எனர்ஜி இருக்குல்ல. ஸோ தியானம் அப்படின்றது 11 மணிக்கு மேல பண்ணக்கூடாது. நேரங்கள் இருக்கு.
காலையில 11 மணிக்கு மேல
மதியம் அது காலையாக இருந்தாலும் சரி, மாலையாக இருந்தாலும் சரி, 11:30 மணிக்கு மேல முறைப்படி அதை கத்துக்காம பண்ண ஆரம்பிக்கும் போது பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். பல தடைகள் வரும், பல ப்ராப்ளங்கள் இந்த மாதிரி அவங்க ஃபேஸ் பண்ற மாதிரி வந்துடும். ஸோ தியானம் பண்றதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு. அது காலையில 3:30 மணி இந்த மாதிரி நேரத்துல நம்ம பண்ணலாம். பட் யோகம் பண்றதும் அதே டைம் தான். ஆனா யோகம் பண்றது அந்த 3 மணிக்கு இல்ல, அது வேற ஒரு டைமிங் இருக்கு. அது நம்ம இங்க வெளிப்படையா சொல்ல முடியாது. பயிற்சிகளுக்கு வரும்போதுதான் நம்ம அந்த நேரங்களும் காலங்களும் சொல்ல முடியும்.
யோகம் பண்றது, பிராணாயாமம் பண்றது, தீட்சை வாங்கிட்டு இந்த யோகம் மத்த இதெல்லாம் பண்றது, இது மூணுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன சார்?
இப்ப பிராணாயாமம் அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்னேன்ல, பிராணாயாமம் அப்படின்றது இந்த நாசிகள் மூலியமா பண்றது. ஸோ அதனால உங்களால சுவாசம் மட்டும்தான் சீரா போகும். அதனால நீங்க அப்படியே இந்த பிரபஞ்சத்துல இருந்து எல்லாமே ஈர்த்துடலாம், நம்மளுக்கு அப்படியே பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டிரும், நம்ம கஷ்டங்கள் தீர்ந்துரும்னா அதெல்லாம் சும்மா, அப்படிலாம் முடியாது. புரியுதுங்களா? ஸோ பிராணாயாமம் அப்படின்றது இவ்வளவுதான். அது அது ஒரு மூச்சு பயிற்சி. ஆனா யோகம் அப்படின்றது அப்படி இல்லை. அது ஒரு உயர்ந்த நிலை. அது அது தன்னை அறிஞ்சு இறைவன் கிட்ட நம்ம என்ன கேட்கிறோமோ அது கொடுக்கறது. அது பிரபஞ்சத்தை கூட இணைஞ்சு இறைவன் கிட்ட நம்ம என்ன கேட்டு வாங்கணும் அப்படின்றது நேக்கா கொண்டு வந்துடுறது தான் யோகம் அப்படின்றது. ஆனா இங்க எல்லாருமே பிராணாயாமம் சொல்லி கொடுத்துட்டு பிராணாயாமம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால எந்த பயனும் இல்லை. தீட்சைன்னா என்னன்னா, ஒரு குரு எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இல்லாம தாங்கிட்ட வர்றவங்களுக்கு தொட்டு காமிக்கிறது தான் தீட்சைன்றது. தீட்சையில மொத்தம் 3 வகை இருக்கு. தொடு தீட்சை, நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சை. தொடு தீட்சைன்றது தொட்டு காமிக்கிறது. ஸ்பரிச தீட்சைன்றது நம்ம பூக்களோ மலர்களோ இல்லை அரிசியோ தூவுறதா வந்து ஸ்பரிச தீட்சைன்றது. இதுல நயன தீட்சை அப்படின்றது கண்கள் மூலியமாகவே அந்த ஆற்றலை அப்படி எதிரில் இருக்கிறவங்களுக்கு செலுத்தி தீட்சை கொடுக்குறது. ஆனா தீட்சை வாங்கினா என்ன பயன் அப்படின்னா, கர்ம வினைகள் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 50% இல்ல 60% குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஆல்ரெடி அந்த குரு அப்படின்றவர் பயிற்சிகளை பண்ணி ஒரு உயர்ந்த நிலையில இருக்கும் அவருடைய ஆத்மா ஆன்ம நிலை அப்படின்றது. அப்ப அவரு தொட்டு தீட்சை கொடுக்கும்போது உங்களுடைய கர்ம வினைகள்ன்றது சீக்கிரமா விரைவா குறைய ஆரம்பிச்சோம். இதுக்குதான் வந்து தீட்சை வாங்கி பயிற்சி பண்ணுங்க அப்படின்றதுக்கான முக்கிய காரணம்.
நீங்க தீட்சா வாங்கியிருக்கீங்களா?
ஏன் கண்டிப்பா
வாங்கிட்டீங்களா? எப்ப வாங்குனீங்க?
தீட்சை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்க கொடுத்துக்கிட்டும் இருக்கீங்க. இந்த ஜீவ சமாதி அப்படின்ற விஷயம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஜீவ சமாதி, சித்தர்கள் ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு மனுஷன் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கும், இப்ப நல்லா இருக்கும் அப்படின்னும் போது நம்மளை கம்பேர் பண்ண முடியாது. அவங்க எல்லாம் யோகிகள், ஞானிகள். சோ நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற மனுஷங்க இன்னைக்குதான் நான் இறக்க போறேன், இன்னைக்கு வந்து என் இறப்புன்னு கூட சொல்ல மாட்டாங்க அவங்க, என் உடலை விட்டு ஆன்மா போக போகுது அப்படின்ற நாளை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துல போய் உட்காந்து மௌனமா உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. அப்படியே அவங்க ஜீவ சமாதி அடைஞ்சிருவாங்க. அப்படி இது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்? இப்ப இருக்கிற இந்த காலகட்டங்கள்ல இந்த மாதிரி ஜீவ சமாதி அடைஞ்சத விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ரீசெண்டாவா? ஏன் போன மாசத்துல கூட நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஆகினாரே.
ஜீவ சமாதி.
மக்களுக்கு அது தெரியறது இல்ல. நான் தான் சொல்றேன், மக்களுடைய பார்வை வேற மாதிரி இருக்கு. ஆனா அங்க ஜீவசமாதின்றது மெய். இன்னைக்கு வரைக்குமே ஜீவசமாதி அடையிற சித்தர்கள் இருக்காங்க. நான் என்னோட இன்ஸ்டால கூட போட்டிருப்பேன், நீங்க வேணா நம்பிக்கை இல்லைன்னா போய் பார்க்கலாம். ரீசெண்டா ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச ஒரு சித்தர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சார். ஜீவசமாதினா என்ன அப்படின்னா, தன்னுடைய ஆத்மாவை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போயிட்டு இறைவன் கிட்ட கொண்டு போய் சரணாகதி அடைய வைக்கிறது தான் ஜீவசமாதி அப்படின்றது. இதுதான் எல்லா சித்தர்களுமே செஞ்சாங்க. நம்ம அதை சரணாகதி அடையும் பொழுது இறைவன் கூட போய் இரண்டரை கலந்துரும் போது அப்ப இறைவனும் நாமும் வேறல்ல, நம்ம அங்கிருந்து பிரிஞ்சு வந்த ஒரு துகள் தான் இது வரைக்கும் நான் உங்களுக்கு பதில் சொல்லியிருப்பேன். இந்த துகளை கொண்டு போய் அங்கேயே சேர்த்துரும் போது நம்மளுக்கு மறுபிறப்புகளோ இல்லை மறு ஜென்மங்களோ கர்மாக்களோ எதுவும் கிடையாது. நேரடியா இறைவன் கிட்ட தொடர்பு இருக்குது. இதனாலதான் ஜீவ சமாதிக்கு போங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம். நீங்க ஜீவ சமாதிக்கு போயிட்டீங்க அப்படின்னாலே உள்ளுக்குள்ளார சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு மரணம் என்பதே கிடையாது. மரணத்தை வென்றவர்கள் தான் சித்தர்கள். புரியுதுங்களா? சோ ஜீவ சமாதிக்கு நீங்க போக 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 என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய கர்ம வினைகள் அதிவேகமாக குறைய ஆரம்பிக்கும். அங்க போயிட்டு வந்துடுறதுல அங்க கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தியானமோ தவமோ இல்ல அங்க அன்னதானத்துக்கு உங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு உதவியை நீங்க செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு சீக்கிரமா கர்ம வினைகள் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும்.
இப்போ பொதுவாவே பாத்தீங்கன்னா இந்த ஜீவசமாதி எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்துட்டு ஒரு ஜீவசமாதி அடைஞ்சிடறாங்க, மேல வந்து சிவலிங்கம் வந்து வச்சிடுறாங்க. நிறைய ஜீவசமாதி எல்லாம் நான் பார்த்திருக்கேன். ஏன் ஜீவசமாதி மேல சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்றாங்க? இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா, சித்தர்கள் வந்துட்டு அதிகமா சிவபெருமான சுத்தி தான் நிறைய பேர் இருக்காங்க. என்ன காரணம் அது?
ஏன் கீழே சமாதி, அதாவது உடலை வச்சுட்டு மேல லிங்கத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, லிங்கம் அப்படின்றது ஆத்மாவினுடைய வடிவம். நான் சொல்றது புரியுதுங்களா? இப்ப உடல் கீழே இருக்கு, உடல் கீழே வச்சுட்டு அது மேல பிரதிஷ்டை பண்றாங்க. இப்ப ஜீவ சமாதியில இருக்கிற சித்தர்கள் வெளியே வரணும் அப்படின்னா லிங்கத்தை பயன்படுத்தி தான் வெளியே வருவாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அது அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம, ஆமா, நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம மீடியால டைரக்டா சொல்ல முடியாது.
வெளியே போக வர பேசேஜ் மாதிரி.
பட் இருந்தாலும் நான் சொல்றேன், அந்த லிங்கம் தான் மையமா இருக்கு. இவங்க வெளியே வரணும்னா அதை புடிச்சுதான் வெளியே வருவாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? இப்போ ஒரு லேம்ப் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்க ஒரு பெரிய பெரிய சிவாலயங்களுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா கோயிலுக்குள்ளார காலை வச்ச உடனே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு வைப்ன்றது கொஞ்ச நேரம் இருக்கும். இங்க பழைய கோயில்கள் எல்லாமே ஜீவசமாதி தான். புரிஞ்சுங்களா சொல்றது? அப்படிதான் முன்னோர்கள் கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு சிவலிங்கம் கீழேயும் ஜீவசமாதிகள் இருக்கு. அந்த லிங்கம் பிரதிஷ்டை செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, உள்ளுக்குள்ளார இருக்க அந்த ஆன்மா பிரகாசிக்க செய்யும். அது எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்பு வெளியே உமிழ்ந்துகிட்டே இருக்கும் அந்த ஆத்மா. அப்போ லிங்கம் வைக்கும்போது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லேம்ப் லைட் எடுத்துக்கோங்க, உள்ள ஒரு விளக்கு ஏத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த விளக்குக்கு மேல ஒரு கண்ணாடி பேழை வச்சிருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அந்த கண்ணாடி பேழையில அந்த விளக்கு இருந்துச்சுன்னா அந்த ரூமை சுத்தி பிரகாசத்தை கொடுக்கும். லிங்கத்தோட வடிவம் பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும், அந்த லேம்ப் மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? இங்க சூட்சமமா அங்க பூஜைகளும் புனஸ்காரங்களும் செய்யும் போது என்ன ஆகும்னா, கீழே இருக்கிற ஆத்மாவினுடைய அந்த வைப்ரேஷன்ன்றது அந்த மேல இருக்கக்கூடிய லிங்கத்துல பட்டு அந்த ஹால் ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடும். இதுதான் வந்து சிவலிங்கம் வைப்பதற்கான மெய்யான காரணம்.
இப்ப அதே மாதிரி இந்த சித்தர்கள் வந்து நிறைய சிவனை நோக்கி தான் இருக்காங்கன்னு சொன்னேன். பெருமாளையும் கும்பிடுறோம், ஏன் பெருமாளுக்கெல்லாம் பெரும்பாலும் சித்தர்கள் இல்லையே, என்ன காரணம் இது?
பெருமாள்ல சித்தர்கள் இல்லைன்றதை தாண்டி அண்ட சராசரமே சிவத்தில் தான் அடங்கும். சிவம் இல்லைன்னா இங்க எதுவுமே கிடையாது. ஏன்னா இறைவன் ஒருவன் தான். இங்க நீங்க பல விஷயங்களா நீங்க தான் அதை பிரிச்சு வச்சிருக்கீங்களே ஒழிய, ஆனா இறைவன் அப்படின்றது ஒரு கான்செப்ட் தான். நீங்க அதை நீங்க பிரம்மாவா கும்பிடுங்க, நீங்க விஷ்ணுவா கும்பிடுங்க, நீங்க எந்த தெய்வங்களா வேணாலும் கும்பிடுங்க, ஆனா எல்லாமே வந்து அடக்கம் எங்கன்னா சிவத்தில் தான் அடக்கம். ஸோ அதனாலதான் சித்தர்கள் எல்லாருமே சிவபெருமான வழிபட்டதற்கான காரணம், சிவபெருமான வழிபட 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 வாழ்க்கை அப்படின்றது மாற ஆரம்பிக்கும். ஸோ சிவம் அப்படி இல்லைன்னா இங்க எதுவும் இல்லை.
இந்த யோகம் விஷயம் பத்தி நிறைய சொல்லிட்டே இருந்தீங்க. இப்போ பொதுவாவே பாத்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல இந்த இல்லீகல் கான்டாக்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாகத்தான் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும்.
சொல்லு.
கணவன் வந்து மனைவியை விட்டு போயிடுறாங்க, மனைவி கணவனை விட்டுட்டு போகிறது, இந்த மாதிரியான ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு நெருக்கம் இல்லாத ஒரு தன்மை அப்படின்றல அதிகமாக ஏற்படுது. சோ வந்து ஒரு செக்ஷுவல் லைஃபுக்கு வந்துட்டு இந்த யோகம் எந்த அளவுக்கு ஒரு நல்ல இம்பாக்டை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும், கணவன் மனைவி பிரியாம இருக்கிறதுக்கு இது எந்த அளவுக்கு கை கொடுக்குது?
கண்டிப்பா. ஏன்னா இது நம்ம நிறைய பேர் இந்த கிளாஸ் நம்ம கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. நான் பேர்கள் சொல்ல விரும்பல, சரிங்களா? இப்போ திருமணம் பண்றாங்க. இப்போ நம்ம சரி, நம்ம இந்த தகவல் போகட்டும், குரு உணர்த்ததை நான் பப்ளிக்கா சொல்றேன். ஒரு பெண் உடலிலும் சரி, ஒரு ஆணினுடைய உடலிலும் சரி, ஒரு ஆணுக்கு விந்தணு அப்படின்றதான் தெரியும். ஆனா பெண் உடலில் அப்படி இல்லை. ஸ்வேதம், சுரேனிதம், சுக்கிலம் அப்படின்ற 3 சக்தி இருக்கு. இங்க எல்லா ஆண்களுமே பெண்கள் கிட்ட தாம்பத்தியத்துல ஈடுபடும் பொழுது அந்த ஸ்வேதம், சுரோனிதம் இது ரெண்டத்தை தான் பாக்குறாங்க. அந்த சுரோதம், சுரோனிதம், சுக்கிலம், அந்த சுக்கில சக்தியை யாரும் பாக்குறது இல்லை. தன்னுடைய மனைவி கிட்ட அந்த ஸ்வேதம், சுரோனிதம், சுக்கில சக்தியை எப்போது அவன் எடுக்கணும் அப்பதான் அவன் அதுல ஃபுல்ஃபில் ஆவான். அந்த சக்தியை எடுக்காத வரைக்கும் அவங்களுக்கு அந்த திருப்தின்றது கிடைக்காது. அதனாலதான் சீக்கிரமா அந்த ரிலேஷன் எப்படியும் பிரேக் ஆகுது. பிரேக் ஆகி வேற வேற இடங்கள்ல போயிட்டு இந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறது. ஸோ ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தாம்பத்தியத்தை முறைப்படி பண்ணணும். அதுக்கு ஒரு முறை இருக்கு. அது நம்ம பயிற்சிகள்ல சொல்லி கொடுக்குறோம். இங்க மீடியான்றதை நம்ம டைரக்டா சொல்ல முடியாது. ஸோ அதை பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த உணர்ச்சிகள் அப்படின்றது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இங்க ஒரு ஆத்மா வந்திருக்கிறதே அப்படின்னா அது ஒரு விஷயத்தை அடையதான். அதை அடையலை அப்படின்னா அது ஃபுல்ஃபில் ஆகுற வரைக்கும் அது தேடிக்கிட்டே இருக்கும். ஸோ இங்க காமத்துல நிறைய பேருக்கு அந்த ஈடுபாடு அதிகமா இருக்கு அப்படின்னா அது என்ன காரணம்னா அது அதுல ஃபுல்ஃபில் ஆகல. மனம் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த அது அடைஞ்சிருச்சுன்னா, அது திருப்தி அடைஞ்சிருச்சுன்னா அது திரும்ப வாங்காது. ஆனா இங்க திருப்தி அடையாததுனால தான் வேற வேற இடங்களுக்கு தன்னுடைய கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ விட்டு மற்ற மற்ற இடங்களுக்கு போறதுக்கான காரணம்.
சோ இது யோகத்து மூலியமா அதை குறைக்க முடியும், மாத்த முடியும், ஒரு மனுஷங்களே மாத்த முடியும்.
100% பிரம்ம யோகம் மூலியமாக இதை மாற்ற முடியும். அதுக்குன்னு தனியா பயிற்சிகள் இருக்கு, அது எடுத்துக்கிட்டும் இருக்காங்க. 1 to 1 கிளாஸ்ல எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம். பயனடைஞ்சவங்களும் இருக்காங்க.
அவங்கள அறிமுகப்படுத்தும் போது பிரம்மஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தினேன். முதல்ல பிரம்மஸ்ரீனா என்ன சார்? நீங்க வாங்கின தீட்சை பட்டமா அது?
பிரம்மஸ்ரீ அப்படின்றது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யோகானந்த பரமஹம்சர் இருக்காரு. அந்த வழியில வர்றவங்க யோகானந்த பரமஹம்சர் அப்படின்ற ஒரு பெயரை பயன்படுத்துவாங்க. நம்ம வந்து சிவானந்தர் வழியில வர்றோம். ஸோ சிவானந்தர் வழியில வர்றதுனால பிரம்மஸ்ரீ அப்படின்றது அங்க முறைப்படி தீட்சை வாங்கும்போது நமக்கு அந்த பெயரை கொடுப்பான்.
நீங்க சித்தர்கள் வந்து பாத்திருக்கீங்களா? ஏன்னா நீங்க தியானம் பண்றீங்க, யோகா பண்றீங்க, யோகம் பண்றீங்க. சோ இதெல்லாம் நீங்க பண்ணும்போது கண்டிப்பா ஏதாவது உங்களுக்கு சித்தர்கள் காட்சி கொடுத்திருக்காங்களா?
கண்டிப்பா காட்சி கொடுத்துருக்காங்க. யோகம் பண்ணும்போது நம்ம பக்கத்திலேயே வந்து உட்கார்ற மாதிரி எல்லாம் இருக்கு சித்தர்கள் அப்படின்ட்டு என்கிட்ட பயிற்சி வாங்குறவங்க, பயிற்சி செய்யறவங்க, சொல்றவங்களும் இருக்காங்க. இது 100% உண்மைதான். பக்கத்துல வந்து உட்கார்ற மாதிரி இருக்கும், தலையை தொடுற மாதிரி இருக்கும், ஆசீர்வதிக்கிற மாதிரி நடக்கும். இதெல்லாம் நடக்கிறது மெய்தான். ஸோ சித்தர்களை பார்த்துருக்கோம். எங்க அப்படின்னா அதிகப்படியா சதுரகிரி, திருவண்ணாமலை இந்த மாதிரி இடங்கள்ல காட்சி கொடுக்குறாங்க. வெள்ளையங்கிரி. என்ன விஷயம்னா சதுரகிரியிலையும் திருவண்ணாமலையிலையும் வெள்ளையங்கிரியிலையும் அதிகமா சித்தர்கள் நடமாட்டம் அப்படின்றது இருக்கும். இந்த பிளாக் ஹோல் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Black hole, கருந்துளை.
Black hole, ஆமா, கருந்துளை அப்படின்றது. அந்த கருந்துளைய பயன்படுத்தி தான் சித்தர்கள் இங்கேயும் மேல இருக்கிற லோகத்துக்கும் டிராவல் பண்ணுவாங்க அடிக்கடி. இந்த துளைகள் எங்க இருக்கு அப்படின்னா அதிகப்படியா திருவண்ணாமலையில தான் இருக்கு. ஸோ அந்த இடத்துல நீங்க தியானம் பண்ணி உங்களுடைய ஆத்மாவை உயர் நிலைக்கு நீங்க கொண்டு வந்துடும் போது சித்தர்களை நேர் கண்கூடாவே பார்க்கலாம். நான் திருவண்ணாமலையில பார்த்திருக்கேன், என்கிட்ட பேசியிருக்காங்க, நடந்திருக்கு.
வீட்டுல உட்காந்து தியானம் பண்றது, யோகம் பண்றதுனால சித்தர்களை வீட்டுல வச்சு பார்க்க முடியுமா? கோயில்ல தான் பார்க்க முடியுமா என்ன?
என்னுடைய குரு தீட்சை கொடுக்கும்போது பக்கத்துல வந்து தொட்டே இருக்காரு. புரியுதுங்களா? என்னுடைய குரு வந்து பிரம்மானந்த சிவபிரபாகர சுவாமிகள். அவருடைய ஜீவ சமாதி வந்து கேரளால இருக்கு. அவர் கிட்டத்தட்ட 723 வருஷம் வாழ்ந்தார். அவர்
723 வருஷம்.
723 வருஷம் வாழ்ந்தார்.
ஓ. ம்.
புரியுதுங்களா? 723 வருஷம் வாழ்ந்த ஒரு யோகி தான் வந்து பிரம்மானந்த சிவபிரபாகர சித்தயோகி சுவாமி. அவர் தான் சூட்சுமமா வந்து எனக்கு பயிற்சியை சொல்லி கொடுத்தார். புரியுதுங்களா? ஏன்னா நானும் ஆன்மீகத்துல ஆரம்பத்துல சுத்தாத இடங்கள் கிடையாது, போகாத இடங்கள் இல்லை, எல்லா இடத்துலயுமே சுத்தி சுத்தி இறுதியா வந்து ஆன்மீகமே வேணாம், இதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை, ஏன்னா போற இடங்கள்லாம் நானும் போறேன், பயிற்சி வாங்குறேன், பண்ணிக்கிட்டு இருக்கேன், எந்த ஒரு ரிசல்ட்டும் இல்லை அப்படின்ட்டு தூக்கி போட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து ஒரு கோவில்ல உட்கார்ந்தேன். இங்க பக்கத்துல, சென்னைக்கு பக்கத்துல மலைய சுவாமி ஜீவசமாதின்னு இருக்கு. அங்க உட்காரும் போதுதான் திடீர்னு ஒரு பெரியவர் வந்தாரு. பெரியவர் திடீர்னு வந்து பக்கத்துல உட்கார்ந்து, என்ன ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னாரு. ஆமாங்க ஐயா அப்படின்னு. ஏன்னா நம்ம இருந்த தோற்றம் அப்படி. ஆமாங்க ஐயா அப்படின்னாரு. இந்தா இதை பண்ணு அப்படின்ட்டு அந்த பயிற்சி எனக்கு கொடுத்தாரு. இது எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா இவரு திடீர்னு இந்த மாதிரி உட்கார வச்சு ஒரு பயிற்சியை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அவர் சரி நானும் ஏதோ சொல்லி கொடுக்குறாங்க, சரி பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த பயிற்சியை நான் பண்ண ஆரம்பிச்சேன். ரெகுலரா பண்ண ஆரம்பிச்சு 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 அப்படியே மாற்றங்கள் நடக்குது உள்ளுக்குள்ளார. அது அனுபவங்கள் யாரும் ஷேர் பண்ண மாட்டாங்க. ஸோ மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்குது. நம்ம நினைக்கிறது உடனே வெளியே நடக்க ஆரம்பிக்குது. சரி, இது யாருக்கிட்ட சொன்னாலும் நம்பவும் மாட்டாங்க. என்னடா நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்குது, எதுல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமே, இப்போ முன்னாடி நடக்கிறது அப்புறமா நடக்கிறது முன்கூட்டியே உள்ளுக்குள்ளார வந்துடுது. என்ன நடக்க போகுதுன்றது முன்னாடியே தெரிஞ்சிருது. இது என்ன இது இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது யாருக்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பயிற்சிகளை பண்ணுவோம் பண்ணுவோம் அப்படின்னும் போது தான் திடீர்னு ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, காசிக்கு போயிருக்கும் போது தான் அவர் வந்து சொல்றார். அவரை நான் அங்க பாக்குறேன். அவர் கிட்டத்தட்ட எப்பயோ சமாதி அடைஞ்சிட்டாரு. அவரை திரும்ப நான் காசியில பாக்குறேன். சமாதி அடைஞ்ச ஒருத்தர் காசியில நான் பார்த்த உடனே அங்க வந்து சொல்றாரு, ஐயா நான் அன்னைக்கு உங்களை அங்க பார்த்தனே அப்படின்னு. ஆமா நான் தான் அப்படின்னாரு. என்னங்க ஐயா இந்த மாதிரி ஒரு பயிற்சியை கொடுத்துருக்கீங்க, நானும் காசிக்கு வந்திருக்கேன், இப்ப என்னங்க ஐயா பண்றது அப்படின்னா, இதை வச்சு என்னங்க ஐயா நான் பண்றது, நான் பயிற்சி பண்ணிட்டு நானும் போய்கிட்டு இருக்கேன், பல மாற்றங்கள் நடக்குதுன்னு கொஞ்ச நேரம் உட்காந்து அங்கேயே பேசணும். மணிகர்ணிகா காட்டுல அந்த இடத்துல உட்காந்து பேசணும். பேசினதுக்கு அப்புறம் பயிற்சியை உலக மக்களுக்காக கொடு, அவங்க பயனடையட்டும், பிரம்ம யோகத்தை கொண்டு போய் சேரு அப்படின்ட்டு. அதனாலதான் நான் உனக்கு கொடுத்தேன்னாரு. அவருடைய கருணையில அவரோட அருளை தான் இப்ப நம்ம கிட்ட படிக்க வரவங்களுக்கு இந்த பயிற்சியை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
யோகம், பிரம்ம யோகம்னா என்ன, தியானம்னா என்ன, அப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் பத்தி நிறைய தெளிவான விளக்கங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க சார். ரொம்ப நன்றி.
குருவே சரணம். குரு கடாட்சம்.